ஆனால் எல்லா காலத்திலும் தமிழ்நாட்டிற்கு எதிராகத்தான் காங்கிரஸும் பிஜேபி செயல்பட்டுருக்கு. எங்களுடைய இஷ்டப்படி இனவெறியோடு தான் இருப்போம் என்பதை ஒரு கர்நாடக முதலமைச்சர் மீண்டும் ஒரு முறை சொல்ல, ஏன்னா இது முதல் முறை கிடையாது. அது அரசு நிர்வாகம் ஸ்தம்பிச்சு போயிடும் அக்கறைப்படக்கூடிய அதே உச்சநீதிமன்றம் முல்லை பெரியார் பிரச்சனைக்காக கேரளத்தில் முதலமைச்சர் போராடும் போது என்ன செய்து கொண்டிருந்தது?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வள்ளுவ பெருமானின் முதல் குரலில் தொடங்கி தமிழ் நெஞ்சங்களுக்கும் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் ஆஸ்கர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு இந்தியாவில் தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டு விட்டது. பாராளுமன்ற தேர்தல் நடக்கப்போகுது. 7 கட்டங்களாக பிரிந்து நடக்கப்போகுது. முக்கிய தலைவர்கள் எங்கெங்கே போட்டியிடுறாங்கங்கிற அறிக்கையெல்லாம் வெளியே விட்டாங்க. இது மாதிரி தேர்தல் களம் மத்திய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த மாநில அரசு, அதாவது தமிழகத்திற்கும் கர்நாடக அரசிற்கும் எப்பொழுதுமே இருக்கும் ஒரு பிரச்சனை காவிரி. அது இன்றளவும் போய்கொண்டு தான் இருக்கிறது, பல ஆண்டு காலங்களாக போய்கொண்டு தான் இருக்கிறது. அதை பற்றி சிறப்பு உரையாட நம்மளுடன் சிறப்பு விருந்தினராக இன்னைக்கு யார் கலந்துருக்காங்க அப்படின்னம்னா, தமிழ் தேசிய பேரியக்கத்தோட துணை பொதுச் செயலாளர் திரு அருணபாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்க. கிட்டத்தட்ட தேர்தலும் தேர்தல் நாளும் தமிழகத்தில் 7வது கட்டத்தில் முதல் கட்டமாகவே இன்றைக்கி தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காங்க 19ஆம் தேதி. அது ஒரு சைடு போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டுக்கும் கர்நாடக அரசுக்கும் எதிரான அந்த காவிரி பிரச்சனை மிச்சம் எல்லாத்துலேயுமே தகவல் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், வேலை கொடுக்கல் வாங்கல் உள்ள தொழிற்சாலைகள், இது மாதிரி நிறைய விஷயங்களில் சுமூகமான உறவுகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இது மத்திய அரசுமே தலையீடுகள் இருந்தாலும் இது ஒரு அரசியலாகவே போய்கிட்டு இருக்கே சார். இப்போ கிட்டத்தட்ட சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு நீர் கூட தரமாட்டோம் அப்படின்னு கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா வெளியே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
சித்தராமையாவினுடைய பேச்சு சட்டத்தின் ஆட்சியை செயல்படுத்த மாட்டோம், அதாவது உச்சநீதிமன்றம் சொன்னாலும் தரமாட்டோம், இந்திய அரசு சொன்னாலும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறது சட்டத்தின் ஆட்சியை செயல்படுத்த மாட்டோம்.
இந்த அரசமைப்பு சட்டம் எல்லாரும் பொதுன்னு சொல்லுது பாருங்கள், அந்த அரசமைப்பு சட்டத்தையும் செயல்படுத்த மாட்டோம், எங்களுடைய இஷ்டப்படி இனவெறியோடு தான் இருப்போம் என்பதை ஒரு கர்நாடக முதலமைச்சர் மீண்டும் ஒரு முறை சொல்ல, ஏன்னா இது முதல் முறை கிடையாது. அவருடைய எந்த முதலமைச்சர் வந்தாலும் சரி, அந்த கடந்த காலத்தில் எடியூரப்பாவாக இருக்கட்டும், ஜெகதீஷ் சட்டராக இருக்கட்டும், இன்றைக்குடைய சித்தராமையா, எல்லாருமே அதை சொன்ன வார்த்தைகள் தான், தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணீரும் தரமாட்டோம். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் இனத்தின் மீது, தமிழ்நாட்டின் மீது இருக்கக்கூடிய இன வெறுப்பு தான் காரணம், தண்ணி பிரச்சனை கிடையாது. நம்ம தொடர்ந்து அதை வந்து நாம தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தான் என்ன நினச்சிட்டு இருக்கோம், காவேரினா தண்ணீர் பிரச்சனை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும், கன்னடர்களை பொறுத்த வரைக்கும் காவிரி என்றால் இனப்பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாது என்பது அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய உழவர் அமைப்புகளுடைய நிரந்தரமான நிலைப்பாடு. ஏதோ வந்து இன்றைக்கி ஏதோ நேற்றுன்னு சொல்கிறதில்ல, எப்போவுமே சொல்கிறாங்க. 12ஆம் நூற்றாண்டில் காவிரியை தடுத்து கர்நாடகத்தில் அணை கட்டிய போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோழ மன்னர்கள் அந்த அணையை உடைத்து காவிரியை மீட்டார்கள் என்பது வரலாறு கல்வெட்டில் பதிவாயிருக்கு. அப்போ அந்த அளவிற்கு இது நூற்றாண்டு காலமாக தொடர்வதற்கு காரணம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன பாகுபாட்டான பார்வை, தமிழர்களுக்கு தண்ணீர் தரக்கூடாது அப்படின்ற பார்வை. இதை நடுநிலையாக இருந்து செயல்படுத்தி கொண்டு இது தவறான பார்வை என்று சுட்டி காட்டி முறையான தண்ணீரை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பிலே இந்திய அரசும் செயல்பட்டது கிடையாது, தொடர்ந்து செயல்பட்டதில்லை.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒவ்வொரு தாட்டியுமே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மத்திய அரசுலேருந்து இப்போ பிஎம் எலெக்ஷனாக இருந்தாலும் அவங்களோட முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னம்னா, காவிரிக்கு வந்து கரெக்டாக காவிரி மேலாண்மைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தீர்வு கொடுத்துருவோம். இது வந்து இப்போ இல்லை, ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல் அப்போவுமே வந்து எல்லா கட்சிகளும் முன்வைக்கிறது. இப்போ காங்கிரஸ் அத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாங்க, இப்போ பிஜேபி ஆட்சி பண்ணுறாங்க, அவங்களுமே சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து முறையான ஒரு தீர்வு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சாமானியர்களோட கருத்தாக இருக்குது. சாமானியர்கள் வந்து இப்போ அதான் நினைப்பாங்க, இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கா அப்படின்ட்டு. அதை பற்றி வந்து என்ன?
அதான் அரசியல்னா நாம் என்னமோ தேர்தல் அரசியல், கட்சி அரசியல்னு நினச்சிட்டு இருக்கோம். இன அரசியல் நடக்குது. இன அரசியல் என்பது என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ எலெக்ஷன் நோக்கில் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், கர்நாடகத்தில் நான் 28 எம்பி சீட்டு தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்நாடகத்தில் வெறும் 28 எம்பி சீட்டு, தமிழ்நாட்டில் 40 எம்பி சீட்டு. ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காவேரியினுடைய உரிமையை, தமிழ்நாட்டுக்கு உரிமையை ஒரு தேசிய கட்சி, இந்திய கட்சி மீட்டு கொடுக்குது அப்படின்னா அந்த கட்சிக்கு அதிக அளவில் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்போ அதிகமான எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டில் கிடைப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டிற்கு ஆதரவாகத்தானே காங்கிரஸோ பிஜேபி செயல்பட்டுருக்கணும் இந்த பிரச்சனையில். ஆனால் எல்லா காலத்திலும் தமிழ்நாட்டிற்கு எதிராகத்தான் காங்கிரஸும் பிஜேபி செயல்பட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அப்படி தான் செயல்பட்டுருக்காங்க. அப்போ என்னென்னா, தமிழ் இனத்தின் மீது ஒரு பாகுபாட்டோட ஒரு பார்வை வச்சுருக்கிறாங்க. இந்த கட்சி அரசியலை தாண்டி இன அரசியலில் நின்று கொண்டு அவர்கள் நமக்கு தமிழ்நீர் உரிமையை மறுக்கிறாங்க அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் வந்து இப்போ வந்து ஏதோ இன்றைக்கி நேற்றுன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, 1892 வெள்ளைக்காரர்கள் நம்ம ஆண்டு கொண்டிருந்த போது சென்னை மாகாணம், அந்த சென்னை மாகாணமாக நாம் இருந்தபோதே தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகத்தில் வந்து மைசூர் மாகாணம், அவங்க அந்த மைசூர் அரசு என்பது மன்னராட்சி நடந்தது. அந்த மன்னராட்சியினுடைய அதிகாரிகளும் வெள்ளை அதிகாரிகள், தமிழ்நாடு சார்பாக வெள்ளை அதிகாரிகளும் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டாங்க. 1892 ஒப்பந்தம்னு பேர். அந்த ஒப்பந்தத்திலேயே நமக்கு கிட்டத்தட்ட 600 டிஎம்சி தண்ணீரை உரிமையாக கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு 1924 அதில் வந்து 509 டிஎம்சி உரிமையாக தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து 500 டிஎம்சி என்பது நமக்கு சாதாரணம். 1972 வந்து இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தில் காவேரி பிரச்சனை பெருசாக வந்தபோது ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி போட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு உண்மையிலே தண்ணி எவ்வளோ பயன்படுது அப்படின்ட்டு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி. அதில் என்ன ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு சராசரியாக தமிழ்நாட்டுக்கு கிடைத்து வந்த காவேரி தண்ணீர் 372 டிஎம்சி. புரியுதுங்களா? இது வந்து மேட்டூர் அணையினுடைய பொன்விழா வந்து 1986 கொண்டாடும் போது அவங்க வந்து 50 ஆண்டு மலர் வெளியிடுறாங்க. அதில் அவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு 50 ஆண்டுகளில் மேட்டூர் அணைக்கு சராசரியாக வந்தது 368 டிஎம்சி. நமக்கு 600 வாங்கினது 368ஆக குறைஞ்சி போச்சு. ஏன்னா அணைகள் கட்டிட்டாங்க கர்நாடகத்தில். 91 வந்து இந்திய அரசு தலையிட்டு பிரச்சனையெல்லாம் இது பண்ணி ஒரு இடைக்காலமாக ஒரு தீர்ப்பாயம் அமைக்கிறாங்க. காவிரி தீர்ப்பாயம்னு அமைக்கும்போது ஒரு இடைக்கால நீதி கொடுக்குறாங்க. 91 அமைக்கப்படுது. அது வந்து விபி சிங் அமைச்சதாலாம் சொல்லுவாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு ஆணையிட்டு அமைக்கிறீங்களா இல்லையா, ஒருவேளை இந்த இந்திய அரசு அமைக்கலைன்னா நாங்களே அமைப்போம் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு தான் வேறு வழி இல்லாமல் விபி சிங் அமைத்தார். ஒரு காவிரி தீர்ப்பாயத்தை, ஒரு ட்ரிபியூனல்னால் என்ன, ரெண்டு பேரும் பேசுவதற்கான ஒரு மன்றம். அந்த மன்றத்தை வந்து 71லேயே அமைக்கணும்னு நாம் சொல்கிறோம். 20 ஆண்டுகள் கழித்து 91 தான் அமைக்கிறாங்க. அந்த தீர்ப்பாயமில் ஒரு இடைக்கால தீர்ப்பு கொடுக்கும்போது ஒரு 360 டிஎம்சியும் சராசரியாக பயன்படுத்துகிறாங்கன்னும் போது நமக்கு குறைந்தபட்சம் 300 டிஎம்சி கொடுத்துருக்கணும். ஆனால் அங்கே கொடுத்தது 205 டிஎம்சி. 91 இடைக்காலமாக தான் இது கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை இறுதி தீர்ப்பில் வந்து ஒருவேளை 300க்கு மேலே கிடைக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டு விவசாயிகள் நம்பியிருந்தோம். அதன் பிறகு 2007 இறுதி தீர்ப்பு வந்துச்சு. காவிரி தீர்ப்பினுடைய தீர்ப்பாயத்தினுடைய இறுதி தீர்ப்பு. அதில் அந்த 205 டிஎம்சி என்பது 192ஆக குறைக்கப்பட்டது. இந்த 192 தீர்ப்பாயம் கொடுத்தாங்க பாருங்கள், இது போதாது. எப்படிங்க போதும்? 600 டிஎம்சி நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம், இந்த ஒப்பந்தங்கள்லாம் இருக்குது, இதோ இவ்வளோ புள்ளி விவரங்கள் இருக்குது, நீங்கள் பாருங்கன்னு உச்சநீதிமன்றத்தை போய் கொடுக்குறோம். உச்சநீதிமன்றம் அதை வம்படியாக 177.25ஆக குறைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான இன நீதி இந்திய துணைக்கண்டத்தில் வேறு ஏதாவது ஒரு இனத்துக்கு நடந்திருக்குமா? இவ்வளவும் தமிழ் இனத்துக்கு தான் நடந்திருக்கு. இப்போ என்ன, காங்கிரஸ் பிஜேபி போன்ற கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்திலே ஆண்டிருக்கிறாங்க, டெல்லி ஆண்டிருக்காங்க. அப்போ ஒரு இன பாகுபாடும் இன நீதியும் இன அரசியலும் தமிழருக்கு எதிராகத்தான் இந்த 50 ஆண்டு காலத்தில் நடைபெற்றிருக்கிறது.
கண்டிப்பாக இப்போ வந்து அது காவிரி இந்த தண்ணி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு எடுத்தாலே அவங்க முதல்ல வந்து கை நீட்டுறதுன்னா பெங்களூர். பெங்களூர் வந்து தெரியும் எல்லாருக்கும் வந்து எலக்ட்ரானிக் ஹப் அப்படிம்பாங்க, அதை தான் வந்து கை காட்டுறாங்க. ஆனால் உள்ளே கேட்டோம்னா இப்போ இவர் இருக்கார்ல துணை முதலமைச்சர் TK Sivakumar, அவர் சொல்லியிருப்பார், நாங்களாம் என்ன முட்டாள தண்ணி கொடுக்குறதுக்கு அப்படின்னு. காவிரிங்கிறது வந்து ஒரு இயற்கை வளம், அது வந்து அந்த மண்ணில் இருக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் சொந்தம். அவர் இவ்வளோ ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த மாநில அரசுக்கு வந்து இந்த தைரியம் வந்து எங்கேருந்து வருது?
அதான் அவங்களுக்கு வந்து சட்டத்தின் ஆட்சியை எப்போதுமே மதிக்கிறதில்ல ஒன்று. ரெண்டாவது வந்து அவர்கள் என்ன அடாவடித்தனம் செய்தாலும் இந்திய அரசு அவர்களை பாதுகாக்கும்.
இந்திய அரசு
அது வந்து அவங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இவ்வளோ அடாவடித்தனமாக பேசுதுன்னும் போது பிஜேபி கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய டெல்லி அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலாம்ல அவங்க மேலே. இப்போ இதே இன்னொரு சுச்சுவேஷன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 2007ஆம் ஆண்டு சேது சமுத்திர திட்டம் வந்து ஒரு பிரச்சனையில் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அன்றைக்கே இன்றைக்கு தமிழ்நாட்டில் கலைஞர் முதலமைச்சராக இருந்து கொண்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வருது. பிஜேபி தடை ஏற்படுத்தாங்க, ராமர் பாலம் அது இதெல்லாம் சொல்லும்போது ஒரு உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கிறாங்க. திமுக சார்பில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் 2007 கலைஞர் இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது. அன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டு கூடுதுங்க, கூடி கண்டிக்கிறாங்க. ஒரு ஆளுங்கட்சி எப்படி போராட்டம் அறிவிக்கலாம்? கண்டிச்சாங்கல்ல. அதாவது ஆளுங்கட்சி போராட்டம் அறிவிக்கக்கூடாது, அரசு நிர்வாகம் ஸ்தம்பிச்சு போயிடும்னு அக்கறைப்படக்கூடிய அதே உச்சநீதிமன்றம் முல்லை பெரியார் பிரச்சனைக்காக கேரளத்தில் முதலமைச்சர் போராடும்போது என்ன செய்து கொண்டிருந்தது? பாலாத்தில் 26 தடுப்பணைகளை ஆந்திராக்காரன் கட்டி கொண்டு இருக்கும்போது என்ன செய்தது? காவிரியில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கக்கூடிய மாநில அமைச்சர்களாக இருக்கட்டும், மத்திய அமைச்சர்களாக இருக்கட்டும், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டோம்னு வெளிப்படையாக பேசும்போது அதே உச்சநீதிமன்றம் என்ன செய்து கொண்டிருந்தது? ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏதோ ஒரு வாய்ப்பாக அன்றைக்கி உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு போனார். அந்த உச்சநீதிமன்றத்தில் கண்டித்த பிறகு அன்றைக்கே அந்த போராட்டத்திலேருந்து விலகி கொண்டு போராட்டத்திலிருந்து நேராக தலைமைச் செயலகத்துக்கு போய் கையெழுத்து போட்டார் கருணாநிதி. உச்சநீதிமன்றத்தை ஒரு வார்த்தை பேசலை. அப்போ அந்த அளவுக்கு தமிழர்கள் சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய அவலத்திலையும் இவர்கள் இப்படி நடக்கும் போதெல்லாம் உச்சநீதிமன்றம் இன பாகுபாடு தானே பார்க்குது. அப்போ நீங்கள் வந்து சட்டத்தின் ஆட்சியை மற்ற மதிக்காத போது நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. தமிழர்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து நீதி நிலைநாட்டம்னு கேட்கும்போது மட்டும் பார்ப்பீங்கன்னா உச்சநீதிமன்றமும் தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் கருதுகிறதா என்ற கேள்வி இயல்பாக எழுதுல. அப்போ வந்து இவர்கள் வந்து இந்த துணிச்சல்லாம் வருது பாருங்கள். உச்சநீதிமன்றம் எப்படி இருக்குது, பிஜேபியாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், டெல்லி கவர்மெண்ட் வந்து கர்நாடகத்தை ஆதரிக்குதுன்னும் போது அங்கே இருக்கக்கூடிய மாநில அமைச்சர்கள்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் இப்படி தான் தொல்லை செய்வாங்க. அப்போ நீங்கள் அவர்களை எந்த இடத்துல கண்டிச்சிருக்கிறீங்க? கர்நாடக ஆட்சியாளர்களை எந்த அளவில் எந்த முறை கண்டிச்சிருக்காங்க? இது வரைக்கும் அந்த தீர்ப்பு 2018 கொடுத்தாங்களே உச்சநீதிமன்றம், ஒரு முறையாவது உச்சநீதிமன்றம் நாங்கள் 2018 ஒரு தீர்ப்பு கொடுத்தோம், அந்த தீர்ப்பின்படி நீங்கள் எத்தனை மாதம் எப்பப்பெல்லாம் தண்ணி கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு முறை கேட்டிருக்குதா? ஒவ்வொரு முறையும் நம்ம போய் கேட்குறோம். ஒவ்வொரு மாதம் உச்சநீதிமன்றத்தை போய் அணுகிறோம். அதை போய் அணுகும்போது பார்த்தோம்னா அவன் தரமாட்டான். 10,000 டிஎம்சி கொடுங்கன்னு ஒழுங்காற்றுக்குழுவில் ஆணை போட்டால் தர முடியாதுன்னு மறுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் முரட்டிகிட்டே வரும்போது அங்கே உச்சநீதிமன்றத்தில் கேட்கணும்ல, என்ன நீங்கள் திரும்ப திரும்ப வந்துருக்கீங்க, உங்களுக்கு ட்ரிபுனல் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இப்படி தான் நடக்குது. இப்போ வந்து ரவி பியாஸ் போர்டு இருக்குது, கோதாவரி போர்டு இருக்குது, கிருஷ்ணா வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இருக்குது. அவங்களாம் யாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலையே. ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா அந்த தீர்ப்பை செயல்படுத்துவது அந்த போர்டில் இருக்கக்கூடிய அதிகாரியுடைய வேலை.
அதில் முதலமைச்சருக்கோ அதுக்கப்புறம் அமைச்சர்களுக்கோ தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கோ யாருக்கும் எந்த ஒரு அதில் விஷயமே கிடையாது. என்ன அந்த மாதம் 2 புள்ளி டிஎம்சியை திறந்து விடணும்னு அதில் இருக்குது தீர்ப்புலனா 2 புள்ளி டிஎம்சியை திறந்து விட்டாகணும். ஒருவேளை அவங்க கர்நாடகா அணையில் ஒரு சொட்டு தண்ணி தான் இருக்குன்னே வச்சுக்குவோம் கற்பனையாக. அந்த ஒரு சொட்டு விகிதத்திலும் கூட கர்நாடகத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பங்கு கொடுக்கணும், அந்த ஒரு சொட்டில் பாதி சொட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், கேரளாவுக்கு இத்தனை சொட்டு கொடுக்கணும், புதுச்சேரிக்கு இப்படி சொட்டு கொடுக்கணுன்றத அவன் டிஸ்ட்ரஸ் ஃபார்முலான்னு போட்டிருக்கான் தீர்ப்பில். ஒன்றுமே போடாமலாம் போடலை, அந்த தீர்ப்பில் அவ்வளோ விஷயங்களும் இருக்குது. ஆனால் இருக்கிற ஒரு சொட்டு எனக்குத்தான் சொல்வது இனவெறி. அதை உச்சநீதிமன்ற தீர்ப்பும் ஏற்கவில்லை, உலக நாட்டு சட்டங்களும் ஏற்கவில்லை. ஆனால் அந்த இனவெறியைத்தான் கர்நாடக அரசும் இந்திய அரசும் தொடர்ந்து தமிழருக்கு எதிராக கக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. விஷயங்களில் என்றைக்குமே அக்கறை செலுத்தாத ஒரு துரோக கட்சினா அது திமுக. ஆனால் பிப்ரவரி 1ஆம் தேதி கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் அந்த கூட்டத்தை புறக்கணிக்காமல் பங்கேற்றார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக ஒரு தமிழ் இன வெறியை கிளப்பி விடுறாங்க.